Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் எட்டாம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. பதிமூணாம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட பன்னெண்டாம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுன்னா இந்த ரிஷபராசி மட்டும்தான். என்னங்க எடுத்தவொடனே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க? ஏன்னா இது ஸ்திர ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி.
தன்னம்பிக்கையோட இருக்க ராசி, கற்பனையான குணம் கொண்ட ராசி. ஒண்ணும் இல்ல, ஒரு வேலையை நீங்க ஒப்படைச்சீங்கன்னா அந்த முன்னாடியே அந்த வேலையை கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இந்த வேலை இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, அப்படி கொண்டு போனா நல்லா இருக்குமா, இது நடக்குமா, இது நடக்காதா அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு கற்பனையான கற்பனையான குணம் கொண்ட ஒரே ராசி ரிஷபம் தான். சும்மா சமையல் கலையில பக்காவான ஆளுங்க ரிஷபத்துல பிறந்துட்டாவே. கலை, இது சமையல் கலையை மட்டும் சொல்லக்கூடாது, எல்லா வேலையிலையும் ஒரு கலைகளை அதை ரசிச்சு ரசனையோட பண்ணக்கூடிய ஒரே ராசி ரிஷபம் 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 ரிஷபம். தன்னம்பிக்கையை விடாத ராசி, தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த ரிஷப ராசிக்கார தான். தன்மானத்துக்காக எதை வேணாலும் இருப்பாங்க ரிஷபராசில பிறந்துட்டா மட்டும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நல்ல ஒரு நாகரிகமான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் பாருங்க ரிஷபராசிக்கிட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா பின்வாங்க மாட்டாருங்க. இதுதான் பிடிச்ச விஷயமே ரிஷபத்துக்கிட்ட. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாசம் எப்படி அடிக்க போது யோகம். எப்படி சொல்லணும்? ஆடி மாசம் அடிக்க போதா யோகம். கண்டிப்பாக இறைவனுக்கு உகந்த மாசம் ஆடி மாசம். எந்த காரியம் சுபகாரியம் பண்ண மாட்டாங்க, இறைவனுக்கு மட்டும்தான் அந்த மாசம் உகந்தது. இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறாங்க. ஆடி மாசம் எல்லா கோவில்லையும் பாருங்க, பூஜை, திருவிழா, அம்மன் கோயில் எல்லாமே விசேஷமா இருக்கும். இந்த மாசத்தை எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணக்கூடாது. இறைவனை மட்டும் சிந்திக்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். இந்த மாசம் இறைவன் உங்களை பார்க்கக்கூடிய மாசம். நான் அப்படிதான் சொல்லுவேன் உங்களுக்கு. ஏன்னா நல்ல பலன் இருக்குங்க. நீங்க தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாம ரிஷபராசி பயணிச்சு பாருங்க, உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க தோற்க பிறந்தவர் இல்லை. உங்க கற்பனையை கரெக்டா பிளான் பண்ணி கரெக்டா இது இப்படிதான் சொல்லி முடிவு பண்ணி இறங்கி பாருங்க, நீங்க தோக்கவே மாட்டீங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க லைஃப்ல. ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு ரிஷபத்துக்கு. என்னங்க எடுத்தவன் இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா லைஃப்ல மாறும், உங்களுடைய பிரச்சனை குறையும். என்னங்க பிரச்சனை நடந்துச்சு? என்ன என்ன பிரச்சனை நடந்திருக்கும்? வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்ப கீழே போனது நீங்க தாங்க. கேட்டு பாருங்க. இப்ப இட பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? ரீசண்டா வேலை வேலை பிரச்சனை மார்ச் மாசத்துல இருந்துச்சா இல்லையா? தொழில் லாபத்துல ஒரு பகையை பார்த்தீங்களா இல்லையா? அப்பாவுடைய சொத்தா அம்மாவுடைய சொத்துல ஒரு வழக்க பார்த்தீங்களா இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள புரிஞ்சுக்காம ஒரு மன வருத்தம் இருந்துச்சா இல்லையா? எத்தனை பேர் வரன் பார்த்து தேடிக்கிட்டே இருக்கீங்க? எத்தனை பேருக்கு இன்னும் திருமணம் நடக்காம தாமதமாயிட்டு இருக்கு? ஜனவரி மாசத்துல இருந்து எத்தனை பொண்ணை பார்த்தீங்க, எத்தனை மாப்பிள்ளைய பார்த்தீங்க? இப்படிதான் கேட்கணும் ரிஷபத். நண்பர்கள் கூட்டாளி எதிரியா, கூட்டு தொழில் எதிரியா, பழக்க வழக்கம் எதிரியா, படிப்பு கல்வி மந்தமான தன்மையா, பொருளாதார வருமானத்தை தடையை பார்த்தீங்களா? இது எல்லாமே ஜனவரில இருந்து மே மாசத்துக்குள்ள கேட்டு பாத்தீங்கன்னா படிப்படியா சொல்லுவார். ஆமாங்க, ஒரு அலைச்சல் இருந்துச்சா, ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சா, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடை ஆனிச்சா, தாமதம் ஆனிச்சா கேட்டா ஆமான்னு சொல்லுவாரு.
மாமனார் மாமியாரோட ஒரு மன வருத்தத்தை பார்த்தீங்களா? எழுதியே கொடுங்க. ஆமாமாங்க. மாமனாருக்கா மாமியாருக்கு உடல் உபாதை வந்துச்சா? ஆமாம்பாரு. ரீசெண்டா எப்ப இந்த ஜூன் ஜூலைக்குள்ள இருந்து இந்த இதுல இருந்து ஜூன் மாசத்துல எடுத்துக்கங்க, இந்த ரீசெண்டா பாருங்க, மனைவியோட சொத்து சார்ந்த விஷயம், மாமா கணவனுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில பேருக்கு தடைகள் வந்திருக்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு மந்தமான தன்மை வந்திருக்கலாம். இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா கண்டிப்பா ரிஷபராசி. ரிஷபராசி படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையா தான் ரிஷபராசி. வேலை உத்தியோகம் இன்னும் கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் இந்த ரிஷபராசி தான். இது எல்லாமே உங்க வாழ்க்கை மாறக்கூடிய நேரம். தயவு செய்து ஆடி மாசம் பார்க்கணும், தயவு செய்து உங்க ஜாதகத்துல ஒரு பொது பலனை பார்த்துங்க. உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க, உயிருங்கிற என்னங்க உங்க பிறந்த நேரம் தாங்க. அதை வச்சுதான் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீ இதை செய்வே, இத்தனை வயசுல இந்த வேலைக்கு போவே, இந்த தொழில் பண்ணுவே, இது சம்மந்தமா போ உனக்கு வெற்றி கிடைக்கும், இது சம்மந்தமா போகாத உனக்கு தோல்வி கிடைக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு லக்கத லக்கணத்தை வச்சு பிறந்த நேரத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும். அதான் முடிவு பண்ணும். அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம என்ன சொல்றோம், பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற எந்த காரணமும் கிடையாது. இப்ப கடைசி முடிய வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறாங்க. கிரகமே இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல குசு குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கு, கடக ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கேது பகவான் நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்யற, அதாவது நாலாம் இடத்துல செவ்வாயும் கேது பகவானும் சேர்ந்து இணைஞ்சிருக்காங்க, அதாவது சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கா. அது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம். அது ரெண்டு கிரக பேசி இந்த மாசத்துல வருது. கரெக்டா பத்தாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி குருவோட சேர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த கேதோட சிறந்த செவ்வாய் பிரிஞ்சு அஞ்சு ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு. எப்ப? ஆடி மாசம் பன்னிரெண்டு. ஆடி மாசம் பத்தும் பன்னிரெண்டும் இந்த ரெண்டு கிரக பயிற்சி இருக்குது. மத்த எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். இப்ப சூப்பரான நேரம். ஏதாச்சும் சொல்றீங்க சூப்பரான ரெண்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து சுக்கிரன். யாரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் யோகமா இருக்கோ பயங்கரமா இருக்கும் யோகம், பயங்கரமான யோகம். எப்படி? எதிர்பார்க்காத கோடியான யோகம், லாபகரமான யோகம். என்னங்க எப்படி சொல்றீங்க? ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? ரிஷப ராசிங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க பலனை, வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் இப்ப பாருங்க ஒரு பெரிய லெவலுக்கு போறது நீங்க தாங்க இருப்பீங்க. எதை வச்சு சொல்றீங்க? வருமானத்துல மட்டும் நீங்க போவீங்க. செவ்வாய் நீசமான செவ்வாய் நீ சாரத்துல இருந்து வெளியில வந்துட்டார். யாரு? குரு. ராகுடைய சாரத்துல போற ராகு உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்காந்துரு. பத்துல ஒரு பாவி இருந்தா பல மடங்கு யோகத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து இதையும் தாண்டி உங்களுடைய ராசி உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரபகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. எப்ப? பத்தாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் தேதிக்கு, ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வருமான பொருளாதாரத்துல நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு வருவீங்க. எழுதியே கொடுங்க. யாருக்குங்க? ரிஷபராசிக்கு. ஜாதக தசாபுத்தி நல்லா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் எடுத்துக்கூடாது. உங்க ஜாதக தசாபுத்தி இருந்தா வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். நகை எத்தனை பேர் அது தங்க நகை வாங்குவாங்க, இல்ல நகையை அடகு வச்சாச்சும் அதுல பணம் வரும் பாருங்க. கண்டிப்பா எடுத்துக்கு.
எப்படிப்பட்ட டாக்குமெண்ட், கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரும். நீங்க தைரியமா இறங்குங்க. எனக்கு அப்பாவுடைய சொத்து வேணும், அம்மாவுடைய சொத்து வரும், எனக்கு சொத்து பிரச்சனை இருக்குன்னா இப்ப இந்த வில்லங்க சரியாகுமா? ஆகாது. அரசாங்கம் மூலம் சரியாகும். ஏன்? அரசாங்க கிரகம் யாரு? சூரியன் தானே. அவர் யார் கூட இருக்காரு? ரெண்டாம் வீட்டு அதிபதி, இட பூமி சார்ந்த அதிபதியோட பூர்வீக சொத்து அதிபதியோட புதனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை மூணாம் இடம் நல்லா வெற்றி ஸ்தானத்துல சூரியன் இருப்பதால் அந்த பிரச்சனை இல்லை. நான் இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், எப்ப வாங்குறீங்க? ஆடி மாசம் பேசி வைங்க, ஆவணி மாசம் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன் போயிடுவார். கண்டிப்பா வாங்கலன்னா என்னன்னு கேளு. ஆவணி மாசம் வீடோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு வீட்டுல நிக்க போகுது, பாத்துக்கு. கன்ஃபார்ம். கால்நடை விவசாயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் இருக்காது பாருங்க. இப்ப எவ்வளவு பெரிய உங்களுக்கு கடன் வந்துச்சு, இந்த கடன் பிரச்சனை இப்ப குறைஞ்சிரும். உடம்புல நோய் பிரச்சனை இருக்காது. இப்ப திருமணத்துல தடை நீங்க திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசி வச்சு கண்டிப்பா திருமணம் பண்ணுவாங்க. எப்ப? ஆவணி மாசம் கரெக்டா பாருங்க பண்ணுவாங்க பாருங்க. கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், தொழில்ல ஒரு லாபங்கள் இதெல்லாமே இருக்கும். அதான் சொல்லல, தொழில்ல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் என்னங்க? உத்திரட்டாதி நட்சத்திரம். சுயசாரம் வாங்கி நிக்கிறாரு. கண்டிப்பா யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கோ தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பாக்குறது நீங்களா தான் இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதணும் எழுதுங்க. அரசாங்க வேலை கன்ஃபார்ம் நூத்துக்கு நூறு பெர்சன்ட் கிடைக்கும். எதை வச்சு அரசாங்க வேலை கிடைக்கும்னு நீங்க சொல்றீங்க? ஆறாம் இடத்த குரு பகவானும் அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பேச்சு வருமானத்தை உள்ள அதிபதியும் உங்களுடைய பேச்சு ஸ்தான அதிபதியும் உங்க பஞ்சமாதிபதியான இந்த புதன் பகவானும் சேர்ந்து மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சூரியோட சேர்ந்து மத்திய அரசாங்க மாநில அரசாங்க கிரகமான கடகராசியில் இருப்பதால் மாணவ மாணவிகள் மத்திய அரசாங்கம் மூவ் பண்ணாலும் சரி, இல்ல மாநில அரசாங்கம் எக்ஸாம் எழுதினாலும் சரி, ரிசல்ட் ரிஷபராசிக்கு சூப்பரா நூத்துக்கு நூறு பர்சன்ட் எழுதி கொடுத்துடலாம். ஏதோ அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு வருமான இன்கம் கிடைக்க போது, இல்ல வேலை கிடைக்க போது, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு, பாத்துக்குங்க. மெயினா ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, இதெல்லாம் பட்டையை கிளப்புவீங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். இதெல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். சொல்லலாமா சொல்லக்கூடாதா? உங்களுக்கு கண்டிப்பா சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போது. விட்டுறாதீங்க. என்னது விட்டுறாதீங்கன்னு நான் சொல்லுவேன். தைரியத்தை விட்டுறாதீங்க. உங்களால ஜெயிக்க முடியும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம அதை எப்படி எதிர்கொண்டு ஜெயிக்கணும், அதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. அதான் சொல்லிட்டல, நகை மூலமா காசு வரும், இல்ல வெளிநாட்டு உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா வேலை பார்க்கறவங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாம ஜாபத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரத்துல என்னங்க வரும்? முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
நேர்மையான குணம், நீதியான குணம், பயங்கரமான குணம், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் பயங்கரமா இருக்கும். இப்ப எடுக்கக்கூடிய முயற்சிலாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. பொருளாதார வருமானம், அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் மூலம் ஒரு வெற்றிகள், எந்த ஒரு நல்ல காரியத்துல நல்லா அனுகூலமா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இதெல்லாம் பேசி வைங்க, கண்டிப்பா நீங்க வாங்கிருவீங்க. எப்ப ஆவணி மாசத்துல வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டுல சுபகாரியம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எடுக்கக்கூடிய முயற்சியா வெற்றியை கொடுக்குற. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் சூப்பரா இருக்கும். உங்களுடைய கற்பனையெல்லாம் நிஜமாக போகுது. கலைத்துறை நல்லா இருக்கும். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகிறதோ, தொழில் ஒரு மாற்றம் ஆகிறதோ சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ரோஹிணில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் ஆடி மாசத்துல இறங்கி ஆட்டிங்க துள்ளு சூப்பரான ஒரு மாற்றம் வரும். அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, பொதுவா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க பாருங்க ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நீங்க பயப்படாம இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இனிமே செவ்வாய் நல்லது மட்டும் தான் செய்வார். மூணு மாசம் உங்களை அப்படி ஒரு ஆறு மாசம் உங்களை போட்டு வாட்டி விட்டார். உடம்பு உபாத செலவு, மருத்துவ செலவு, நிறைய செலவு எல்லாமே கொடுத்தாரு. இனிமே கொடுக்க மாட்டார். இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, சுபகாரியம் பண்றதோ, சுப செலவு பண்றதோ எல்லாமே குடும்பத்துல குழந்தைகளுக்கு நல்ல விஷயம் பண்றதோ எல்லாமே நடக்க போகுதுங்க ஆவணி மாசத்துல பாருங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் ஒரு அற்புதம் உள்ள மாதமாகவே அமைகிறது.